சட்டத்தை மீறுபவர்களை முறையான நடைமுறைகள் மூலம் தண்டனை பெற்றுக் கொடுக்க தேவையான வசதிகளை வழங்குவது அவசியம் என பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார்.
නීතිය ක්‍රියාත්මක කරනවා පමණක් නෙවෙයි, නීතියේ රැහැනට අසු වෙන මිනිස්සු දඬුවමකින් කෙලවර වෙන නීතියක් රටට ක්‍රියාත්මක කරන්න.
சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது மாத்திரமல்ல, சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்கும் நடைமுறை ஒன்று அவசியம்.
ශ්‍රී ලංකා පොලිසියේ කියන්නේ මේකේ එක පාර්ශ්වයක් විතරයි.
போலீசார் என்பவர்கள் இதில் ஒரு தரப்பினர் மாத்திரமே. நாம் விசாரணைகளை மேற்கொண்டாலும் வேறு ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சனை இருக்குமாக இருந்தால் இதனை எம்மால் சரியாக முன்னெடுக்க முடியாது.
මොන විමර්ශනය කරත් වෙනත් කටයුතු වල දුර්වලතා තියෙනවා නම් අපිට මේ අපරාධකාරයෝ නීතිය රැහැනට අසු කරනවා කියන එක සියයට සියයක් සාර්ථක වෙන්නේ නැහැ.
எனவே அந்த நிறுவனங்களையும் நாம் பலப்படுத்த வேண்டும்.
සංකීර්ණ ක්‍රියාවලියක ප්‍රතිඵල තමයි තියෙන්නේ.
அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
ඒකට ඒ ආයතනත් ඒත් එක්කම ඒ අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්න ඕන, ඒ අවශ්‍ය සම්බන්ධීකරණය කරන්න.
உலகின் ஏனைய நாடுகளில் பாதுகாப்பு பிரிவினருக்கு வழங்கப்பட்டுள்ள வசதிகளை பார்க்கும் பொழுது இலங்கை போலீசாருக்கும் அவ்வாறான வசதிகள் கிடைக்க வேண்டும்.
අපි ගත්තොත් ලෝකයේ තත්ත්වයකට අපේ රට ගෙනියන්න ඕනේ.
சட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்பாத அதிகாரிகள் இருந்தால் அவர்கள் விலகிவிட வேண்டும் எனவும் பொலிஸ் மா அதிபர் இதன்போது கூறினார்.
අපරාධ හා ප්‍රචණ්ඩත්වය පිළිබඳ බියකින් තොරව විශ්වාසයෙන් යුතුව ජීවත් වීමේ හැකි සාමකාමී පරිසරයක් බිහි කිරීම ශ්‍රී ලංකා පොලිසියේ දැක්ම.
குற்றங்களை இல்லாதொழித்து அனைவரும் அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதே இலங்கை போலீசாரின் நோக்கமாகும். அதற்காக நான் எனது அதிகாரிகளை வழிநடாத்துகின்றேன்.
ඒ දැක්ම යථාර්ථයක් කරන්න තමයි මට අවශ්‍ය වෙන්නේ.
அதனை விரும்பாத அதிகாரிகள் இருந்தால் அந்த அதிகாரிகள் விலகிவிட வேண்டும்.
ඒකට මම මෙහෙවනවා මගේ නිලධාරීන්. ඒකට අකමැති නිලධාරීන් ඉන්නවා නම් ඒ නිලධාරීන්ම අයින් වෙන්න වෙනවා.
அதற்கு எவராவது ஒருவர் இடையூறாக இருந்தால் அந்த இடையூறுக்கான காரணம் அரசியல் அழுத்தம் அல்லது வேறு காரணமாக இருந்தால் நான் ஒருபோதும் தயங்க மாட்டேன்.
යම් අවස්ථාවකට ඒකට බාධා කරනවා නම් ඒ බාධා කිරීම මොනවා හරි දේශපාලන හරි වෙනවා හරි වෙනවා නම් මම කිසිම අවස්ථාවක පැකිලෙන්නේ නෑ මගේ රාජකාරිය නිමා කරන්න.
எனது கடமைகளை நான் சரியாக நிறைவேற்றுவேன். தற்போது இருக்கின்ற அரசியல் சூழலில் எமக்கு இருக்கின்ற அழுத்தம் நாட்டில் சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்துவதாகும்.
දැනට අපිට තියෙන ලැබිලා තියෙන දේශපාලන පරිසරය තුළ බලපෑමක් තියෙනවා.
எனது கைகள் கட்டப்படவில்லை. சட்டத்தை உயர்மட்டத்தில் நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඒ බලපෑම මොකද්ද? නිවැරදි දේ කරන්න සහ ඒ අවශ්‍ය නීතිය බලාත්මක කරලා ඒ අවශ්‍ය ක්‍රියාමාර්ග.
அதனை நிறைவேற்ற முடியாவிட்டால் அது எனது பலவீனம் நினைக்கின்றேன். அத்துடன் நான் கூறும் விடயங்களை நிறைவேற்ற முடியாவிட்டால் அந்த அதிகாரிகள் அதற்கு பொருத்தம் இல்லாதவர்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
මගේ අත් බැඳලා නෑ. මට මගේ උපරිමය නීතිය බලාත්මක ඒක නිලධාරීන්ගේ දුර්වල.